வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்குது. இதில் வந்து எங்களை யாழ்ப்பாண மக்கள் வந்து கரையோர மக்களும் சரி விவசாயம் செய்கிற மக்களும் சரி சரியாக வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கணும். இப்போ நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஜெயிச்சா அவைகளுக்கு என்ன மாதிரி செய்கிற ஐடியாவில் இருக்கீங்க?
நான் உங்களுக்கு parliament இல் காய்ச்சிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்களோ தெரியாது. கரையோர மக்களை ஃபஸ்ட்டாக பார்ப்போம். அதில் கரையோர மக்களுண்ட வாழ்வாதாரத்துக்கண்டு 280 மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டது எங்கேன்னு தெரியாது. அதை விட தையிட்டிக்கு வந்து ஏற்கனவே 400 600 செலவழிக்கப்பட்டது அந்த தையிட்டி இதுக்கு. திருப்பி தையிட்டி இல்லை மயிலட்டி துறைமுகத்துக்கு திருப்பியும் 200 மில்லியன் ஒதுக்கி இருக்கணும், எங்கேன்னு தெரியாது. ஆனால் போன முறை யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கில் வந்து எங்களுடைய அமைச்சர் சொன்னவர் தனக்கு ஒரு 500 மில்லியன் இருக்குது, அதை கொண்டே குறியாட்டுவான் கட்ட போகிறாருண்டு. அப்போ அது உண்மையாக அது மக்களுக்கு வந்த காசு. அது குறியாட்டுவான போது கேள்வி கேட்டுனா என்ன அதுக்குரிய பதில் இல்லை. பாராளுமன்றத்தில் கேட்டால் பதில் இல்லை. மற்றது இந்த முறை விவசாயத்துறையில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பில்லியன் கணக்கான காசு தெற்குக்கு அவை ஒதுக்கி இருக்கணும். அதில் வடக்கு கிழக்கு கொண்டும் இல்லை, சைபர் வீதம். நான் அதை பார்த்துன்னு சொன்னால் வடக்கு கிழக்கில் விவசாய மக்களுக்கு ஒரு ப்ரொஜெக்டும் இல்லை.
இப்போ அந்த வகையில் வந்து எங்களை யாழ்ப்பாண மக்கள் வந்து விவசாயம் செய்து அந்த மரக்கறியில் வந்து சந்தைப்படுத்துறது சரியான சிரமப்பட்டு கொண்டு
இப்போ ஒன்று இங்கே கட்டியிருக்கு நம்ம இங்கே எதுல என்றால் சாவச்சேரியில் மத்திய சந்தைப்படுத்த நிலையம் வந்து அது அப்படியே நிற்குது. போன முறை கிளிநொச்சி டிசிசி மீட்டிங், கிளிநொச்சியில் யாழ்ப்பாணம் டிசிசி மீட்டிங்கில் அது சம்மந்தமாக கேட்டு நாங்கள் இந்த 21ஆம் தேதி எங்கண்ட வரவு செலவு திட்டம் முடிய அதுக்கு பிறகு 25, 26ஆம் தேதி இந்த சாவச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை இப்படி திருப்பி மீளமைக்கிறேன்னு சொல்லி அது ஏதோ அதில் ஆட்கள் கூடுறது குறைவு என்று சொல்லி ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது. அப்போ அதில் சந்தைப்படுத்துகிற சம்மந்தமாக யோசிக்கிறோம். ஆனால் நான் என்னுடைய பிரதேச சபை வந்தால் அந்த தேவையெல்லாம் வரி அற விடுறது, சனத்திட்ட வரி அற விட்டு கொண்டே பேங்குகளில் போட்டு பிரியோசனம் இல்லை தானே, வரி அற விடுறது. மற்றது ஏற்கனவே எந்தெந்த பிரதேச சபையில் இந்த முடக்கி சேவிங்கில் இருக்கிற காசு இருக்கோ இல்லாமல் எடுத்து சந்தை முழுக்க கட்டுப்படும். பிரதேச சபையில் இருக்கிற காசு வந்து முழுக்க செலவழிப்படும். செலவழிச்சு போட்டாங்க இல்லையாண்டு வேண்டதை வழியாக கொண்டே பேங்கில் போட்டு போட்டு வச்சிருக்க விட மாட்டேன்.
அது மட்டும் இல்லை, இப்போ மழை காலங்கள் வந்து அங்கே மக்கள் வந்து கஷ்டப்படுற இன்னல்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும்.
வெள்ளம்
அப்படி கிடையாது. அதுக்கு வடிகால அமைப்புகள் என்ன மாதிரி செய்கிற?
யாழ்ப்பாணம் ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னா கிட்ட கிட்ட குளங்கள் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. ஆனாலும் கிளிநொச்சியில் அந்த 35லேருந்து 37 அடி அந்த 2 7 அடி தண்ணியே இப்போ விரியமாக போய் கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு வயலுக்கு 5லேருந்து 7 அடி வரைக்கும் வெள்ளமாக்கும். இப்போ மாசி பங்குனிலையும் சில இடங்களில் தண்ணியை சும்மா மேலதிகமாக திறந்து விடி மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன். மற்ற அந்த அந்த வழக்கையாருக்கும் வழக்கையார் இல்லை. இதில் கிளிநொச்சியில் மேலே உங்களை மாங்குள பக்கம் ஒரு ஆறு ஒன்று கட்டுற ஒரு டேம் ஒன்று கட்டுற பிளான் ஒன்றும் இருந்தது. முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வடிகால் அமைப்பெல்லாம் கட்டுப்படும். இப்போ இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு சபைகளுக்கு கூட காசு ஒதுக்கி இருக்கணும். வளமையாக அந்த வார காசுகள் எங்கே போகிறோன்ற ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த முறை எல்லாமே வெப்சைட்லையும் லைவ்லையும் பார்க்கக்கூடியா இருக்கும். அவ்வளோ காசு ஒதுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோ எங்கே பாவிக்கப்படுதுன்னு பார்க்கக்கூடியா இருக்கும்.
இந்த முறை நீங்கள் வடக்கில் ஃபுல்லாகவே பேச
வடக்கிளையப்பன் மொத்தம் 17 யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும். அதில் இப்போ இந்த வரைக்கும் 11 போட்டிருக்கிறோம். வந்த காசு எடுத்து 11 போட்டிருக்கிறோம். கிளிநொச்சியில் 3, பூனேரியை விட்டு மிச்சம் 2 மண்டே காசு கட்டுறோம். இப்போ மன்னாரில் 5, அதில் 3 கட்டுப்பட்டுட்டு, மன்னாரில் வவுனியாவில் புதுக்குடியிருப்பு 4, அதில் 2 கட்டுப்பட்டுட்டு கிடந்த காசுக்கு கட்டியிருக்கிறோம். நாளைக்கு காலை காசு வந்தால் மிச்சாக்கண்டையும் கட்டுவோம்.
கிளிநொச்சி சந்தை பூட்டி கிடக்குற மக்கள் வந்து
ஓ இல்லை, அது கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை நினைக்கிறேன். அது ஒரு பெரிய பிரச்சனையான பிரதேச சபை நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்ற கணக்கு காசுகள் சம்பந்தமான பிரச்சனைகளும் போய்கொண்டிருக்கு. அதில் ஏதோ அது வந்து ஏதோ ஒரு உலக வங்கியோ அல்லது ஏதோ ஒரு ஏடிபின்ற டெவலப்மெண்ட்லாம் அந்த கடை கட்டுப்பட்டேன்னு கேள்விப்பட்டேன் நான். அதை அப்படி ஒரு என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்ட ஆட்களுக்குன்னு கொடுத்து அந்த காசு எடுத்து வச்சுக்கொண்டு கடையை கட்டிக்கொண்டு, அது அப்புறம் முக்கியமாக பிரதேச சபை இல்லாத நேரங்களில் இப்போ அதை இப்போ நாங்கள் பிரதேச சபை தவிசாளரும் இல்லை, ஆட்சியும் இல்லாத நேரங்களில் அதை நினைக்கிறேன் யாரோ ஒரு ஆள் வழக்கு போட்டும் உதவி செய்திருக்க போல இருக்கு. இந்த முறை கரைச்சி பிரதேச சபை வர்ற எங்களுக்கு வரும் பட்சத்தில் வருமென்னு நான் நினைக்கிறேன். வரும் பட்சத்தில் இந்த 1 கோடிக்கு 2 கோடிக்கு போட்டு இப்போ என்னடா இப்போ உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி இருக்கிற ஒரு ஆளால் சாதாரண வருமானம் எடுக்கிற ஒரு ஆளை இப்படி கோடிக்கணக்கில் போடல அது காசு. இப்போ வேறு ஆட்கள் வேண்டாம் போடலாம். பட் இங்கே இருந்து கஷ்டப்பட்டு இடப்பெயர்வுக்குள்ள போன சனத்தால் இயலாது. அந்த டெண்டரை கேன்சல் பண்ணி போட்டு நாங்கள் கிளிநொச்சி அந்த ஏரியாவில் கிட்ட இருக்கிற ஆட்களுக்கு, அந்த ஏரியாவில் ஏற்கனவே கடை வச்சிருந்த ஆட்களுக்கு, மற்ற இப்போ கனவேருக்கு கவர்மெண்ட் சொல்லி போட்டு தானே இப்போ அந்த கடையை உடைச்சு கட்டியிருக்கணும். அவைக்கு திருப்பி அந்த கடை கொடுக்குற வேலையை நான் பார்ப்பேன் கட்டாயம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மற்ற டாக்டர், இந்த முறை தேர்தலில் வந்து பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் 11 தொகுதியில வந்து அந்த ஆட்சி அமைக்க இயலாத கட்டங்கள் வரும்.
தொங்கனிலாம் வரும் அப்போ உண்மை.
அப்படி வரும் சந்தர்ப்பத்தில் நீங்கள் யார் யாரோட கூட்டணி சேருவீங்க?
இல்லை, அப்போ இப்போ இது என்று சொல்ல இயலாது. இப்போ உதாரணம் சும்மா சொல்கிறேன், மானோட சேருவன் வீடோட சேருவன் சொல்ல இயலாது. ஏனென்றால் அதில் அவை என்ன பாலிசியில் நிற்கணும்னு தெரியாது. மேபி எங்களுக்கு கூட கதிரை இருந்தோண்டு அவைகிட்ட 4 கதிரை வச்சோன்னு சொல்லலாம். தாங்கள் தான் செய்யாமல் எடுக்க போகிறோம், நீங்கள் வாரண்டா வாங்கன்னு சொல்லக்கூடிய கட்சிகளும் இருக்குது. யதார்த்தமாக மக்களுக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டா, யாரோடையும் சேர்றதுக்கு தேவை. இப்போ இந்த தொங்கு நிலையாக வச்சு கொண்டு ஒன்றும் செய்யலாது தானே. உள்ளூராட்சி சபை ஒருத்தரும் ஒன்றும் செய்யலாது, ஒரு நடவடிக்கையும் செய்யலாது. உள்ளூராட்சி சபை இதையும் கூட்டத்தையும் கூட்டலான பிரயோசனம் இல்லை தானே. அதில் 6 நல்லாக்கள், 6 மக்களோட அபிப்பிராயம் கூடினார்கள், யாருக்கு ஓட் கூடினார்கள், யாரோட சேர்ந்தாங்கன்ற பேர் கெடுபடான்ற அவருக்கு அக்ரிமெண்ட் எழுதி தான் போகும். அவர் எங்களை கட்சி எங்களுக்கு குறைவு, கதிர குறைவு, வேறொரு கட்சி கூட டாக்டர் வாரீங்கன்னு கேட்டால் அப்பவும் அக்ரிமெண்ட் எழுதி தான் போகும். எங்களோட பாலிசி இது, எங்களோட இருக்கிறாக்கள் வந்து கோர்ட்ஸால் தீர்ந்தா ஏதாவது வழக்கல் தீர்ந்தா நாங்கள் கட்சியை விட்டு நிப்பாட்டுவோம். அப்போ உங்களோடையும் நாங்கள் வரையக்கில்லை, உங்களுக்கும் அதே பாலிசிக்கு உடன்படுறீங்கன்னா ஓகேன்னு வருவோம்.
மற்ற டாக்டர், இந்த முறை யாழ் மாவட்ட மாநகர சபையை நீங்கள் கைப்பற்றினா எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுப்பீங்க?
முக்கியமாக எங்களோட யாழ்ப்பாணத்தில் கிளீனிங்ன்றது பெரிய பிரச்சனை. Fibre system, quality management, planning unit ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியா, கௌசல்யா இருக்கிறபடியா நான் வந்து அதை ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் அப்ரோச்சாக கொண்டு போவேன். இப்போ சும்மா நாங்கள் நாளைக்கு ஒரு பரிசை எடுத்த பிறகு நாலு இடத்துல பெரலை வைக்கிறது அவ்வளவுதான், முடிஞ்சுது. அப்படி இல்லை, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று கிரியேட் பண்ணி வடிகால் அமைப்பு எங்கே போகணும், மற்றது அதாவது சேர்க்கிற குப்பையை கொண்டு நெடுக்க காக்கவீர போட்டு எரிச்சு கொண்டு இல்லாது, அந்த ஏரியாவில் போகவே இல்லாது. ஸோ காக்கவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ஒரு ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்றை கிரியேட் பண்ணணும். அது ஒரு ஏதாவது ஒரு நாட்டுக்கு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதி ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்று எடுத்து, மற்றது திருப்பியும் அந்த பிளாஸ்டிக் ரீசைக்ளிங், இந்த டயனா பிளாஸ்டிக் அப்படி இப்படி எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வேலையில கொடுத்து மற்ற கிணவருக்கு வேலை கொடுக்கக்கூடிய மாதிரியும், மற்றது தண்ணி வடிகால் அமைப்பு முக்கியமான பிரச்சனை. அதை விட டவுனுக்குள்ள போயிடாது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனைகள் கணக்கு இருக்கு, எல்லா பஸ் ஸ்டாண்ட் தூக்கி வடிகால போடணும். அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கு. ஒரு அடிப்படியான பெரிய வேலையை வந்து செய்வேன்.
மற்ற டாக்டர், இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து இப்போ பல பிரச்சனைகள் போய்கொண்டு தானே, உங்களோட சட்டத்தரணி லோயர் நிற்கிறபடியா, கௌசல்யா நிற்கிறபடியா, அவ ஊடாக ஒரு விழிப்புணர்வு இப்போ எப்படியான காணொலிகள் போடணும், ஒரு சட்டம் சார்ந்த ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கல.
இல்ல, அது எங்களுக்கு சட்டம் ஆல்ரெடி இருக்கு. அப்ப நீங்க வல்கரா ஒன்றும் போடலாம். வல்கரான்றது வந்து என்ன சொல்றது, பாலியல் இதில் தூண்டுற மாதிரி எல்லாம் யூடியூப்ல ஒன்றும் போடலாது. ஸோ அது சட்டம் ஆல்ரெடி இருக்கு. ஏன் ஒருத்தர் போய் வழக்கு போடுறேன் என்றால் அந்த வழக்குக்கு யார் காசு செலவழிக்கிறது, யார் வழக்கு ஏறு தெரியுது, யாருக்கு சமூக அக்கறை இருக்குண்டு. நான் எப்பயோ சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, உங்களோட வீடியோக்கள் இருக்கும், எடுத்து பாருங்க. ஒரு நாளைக்கு இந்த யூடியூப் எல்லாம் நான் கொண்டு எல்லாமே சுருக்கி கொண்டு வந்து அவைக்குரிய ஐடென்டிஃபிகேஷனை கொடுத்து அவை மீடியாவா மாத்தி, ஒரு யூடியூபர் போன் எடுக்கிற எல்லாருமே யூடியூபர் ஆகலாது. 5000 10,000 சப்ஸ்கிரைபர் வரணும். வந்த அப்புறம் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா கொண்டு வரக்கூடிய வேலையை நான் செய்வேன். அதுக்குள்ள சும்மா யூடியூப் இருக்கின்றதுக்காண்டி கூடுதல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு கொண்டிருந்தா நாங்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம், வேற வழி இல்லை.
மற்ற டாக்டர், இப்போ தேர்தல் காலம் என்றபடியா parliament எம்பிமாருக்கு வந்து பாதுகாப்பு கூடுதலாக தேவைப்படும் தானே? அப்படியான சந்தர்ப்பத்தில் இப்போ நீங்கள் அதை ஒன்றும் எதிர்பார்க்கலையோ?
வேற இவர்கிட்ட கொடுத்துருக்கிறோம் நாங்கள். யார்கிட்ட என்றால் சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்கிறோம். அதை சீனியர் டிஏஜிக்கு எல்லாம் அனுப்பி இருக்கணும். அவ பாதுகாப்பு தார மாதிரி இல்லை. என்னோட அவைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிரச்சனை ஆனால் இப்ப அந்த நலிந்த ஜேசி அந்த மெசேஜ் காட்டுங்க. இந்த என்பிபி ஏதாவது செய்யறா பிரியோசனமா செய்யணும், ஒன்றில் என்ன சுட வேணும். அதை விட்டுட்டு இந்த நலிந்த ஜேசி சொல்லியிருக்கிற cabinet spokesperson Dr. Nalinda Jayatissa said today the government expects that the speaker will take some action against Jaffna district MP Ramanathan Archchuna. என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? யாரோ ஒரு ஆள்கிட்ட பேரை போட்டு நான் தான் கதைச்சினானா மண்டுடாப்பா, உங்களுக்கு தெரியும் யாரும் இப்ப வந்திருக்கு, நான் தான் கதைச்சினா பிமல் ரத்நாயக சொல்லிக்க வேண்டா. நீங்கள் எங்கிருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க Archchuna கதைக்கிறது வீடியோ போறது எங்கேயாவது நான் அந்த சம்பந்தப்பட்ட லோயரை பற்றி கதைச்சிருக்கேன். கதைக்காத எங்கடா கன்சர்ட்ல இருந்து நீக்கிறது. இவங்க இப்ப என்பிபிக்கு பெரிய பிரச்சனை, இப்ப வடக்கு மாநிலத்துல நான் தான் பெரிய பிரச்சனை. எனக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க? நானே ஆகஸ்ட் விட்டுட்டு மாகாண சபைக்கு வந்துட்டேன். இவங்க இப்ப நான் யோசிக்கல என்பிபி இப்படி கீழ்த்தரமா எல்லாம் ரங்கு இப்படி இப்ப அமைச்சர் சந்திரசேகருக்கு அடியடின்னு அடிச்சுட்டேன். இப்ப இவ வந்து முதல் என்னோட கேட்டு கொண்டு வந்தவ டாக்டர் சமானமா போக மாட்டோம், சமானம் போக பார்த்தா இவ என்ன நியூட்ரலைஸ் கொண்டு நாங்கள் எப்படி தலைவரை 2002ஆம் ஆண்டு சமான உடன்படிக்கைன்னு சொல்லி போட்டு அது பிறகு இவங்க ஆயுதம் எல்லாத்தையும் சேர்த்து அடியடி நடிச்சாங்களோ அந்த மாதிரி என்ன எங்களுக்கு தங்களுக்கு அடிக்க வேணாம்னு சொல்லி போட்டு சமாதானம் சொல்லிட்டு இவ உள்ளுக்குள்ளால போய் நான் சேர்த்த உள்ளூராட்சி ஆக்களுக்கு எல்லாம் 50,000 ரூபாய் 20,000 ரூபாய் கொடுக்குறான் எல்லாம் கழிச்சிருக்கணும். கொடுத்து நம்ம கொடுக்கல, எனக்கு தெரியாது. அதெல்லாம் எனக்கு முதல் வாரண்ட முக்கியமா துணுக்கா பக்கம் இருந்து வாரண்ட எல்லாரும் சில பேர் அங்கே போயிட்டு நான் போஸ்டர் போட்டிருக்கேன், அந்த காசை பண்ணி கொண்டு இங்கே ஓடியாங்கிறான். அப்ப இவ ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு கேவலமா நான் கன்சார்ட்ல கதைக்காததையே கதைச்சேன்னு போட்டு கதைக்காததுங்கிற ரிமூவ் பண்றது. நீங்கள் இந்த வீடியோ எல்லாமே எடுத்து போட்டுருப்பீங்க தானே, ஒரு இடமே சம்பந்தப்பட்ட லோயர் சம்பந்தமா நான் கதைக்கிறேன். இந்த முகப்புத்தகத்துல சம்பந்தம் அவ எந்த பேரை போட்டு எழுதியிருந்தவா, நான் அவ பத்தி எழுதவே இல்லை. அவட பேரை போட்டு ஒன்றுமே நான் எழுதல. முகப்புத்தல எழுதினது என்னடா கன்சார்ட்ல நிற்கிறது. அப்ப எனக்கு அது தெரியல. இப்ப நலிந்த தேசியவர் என்ன வேணும்னாலும் ஆடட்டும், எனக்கு I don't care. நானே தான் பிழை விட்டா அது நாங்கள் வந்து இப்ப என்ன அது முக்கியமான இவர் ஏன் இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காருண்டா, யுனைடெட் நேஷன் ஹை கமிஷனுக்கு வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். 77 நாள் என்ன கதைக்க விடையில. ஸோ அது ஒரு எங்கண்ட உங்களுக்கே தெரியும், எங்கண்ட முள்ளிவாய்க்கால் படுகொலை ஒரு இன அழிப்பு படுகொலைன்றதை இவை ஏற்றுக்கொள்ளாம எங்கண்ட அவர் ஜனாதிபதியே சொல்லியிருக்காரு அங்க இன அழிப்பு நடக்கலை என்று. சர்வதேச விசாரணையை எங்கட சுமந்திரனாக்கள் கூட்டி கொடுத்து விபச்சாரம் செய்து கடைசியா அந்த சர்வதேச விசாரணை இல்லாம பண்ணிடணும். இப்ப சர்வதேச விசாரணை கேட்க போற ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். சோ அவைக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் என்றால் இதே பிமல் ரத்நாயக்க, இதே என்ன பேர் அவருக்கு, யாரோ ஒரு எம்பி, எனக்கு முதல் பைத்தியம் என்று சொன்னார், அவர் என்ன எம்பி, ஜெயஸ்ரீ ரத்நாயக்கு மீடியா மேனியாண்டு கதைச்சால். புரியுதா? அப்ப நாங்க பிமல் ரத்நாயக்க எதிராக ஆக்ஷன் எடுக்கணும். இவர் தாங்கள் கதைக்கலாம், நான் யாருக்குமே பைத்தியம் இந்த வரைக்கும் சொன்னேன் இல்லை. ஏன்னா நான் ஒரு டாக்டர், நான் ஒரு ஆளை பார்த்து இவாக்கு பைத்தியம் அது டயக்னோசிஸ், அது எனக்கு எஸ்எல்எம்சியில் ஆக்ஷன் கூட எடுக்கலாம். அதெல்லாம் நாங்கள் வாய திறக்க மாட்டோம், சும்மா கூட விசாரணை கேட்க மாட்டோம். நாங்கள் இவ ஒரு கேவலமான அரசியல் நினைக்கிறேன். முக்கியமான அந்த இல்லாத 3 நாள் கணவர் குளறி இருக்கணும். நான் போனா அப்புறம் கேட்பேன் அதை பத்தி.